அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நாட்டினுடைய சிறந்த விஞ்ஞானி ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவர்கள் தாவரத்தை வைத்து பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்து தாவரங்களுக்கும் உயிர் உண்டு என்பதை அவர் கண்டுபிடித்து சொன்னார். ஜெகதீஷ் சந்திரபோஸ் ஆராய்ச்சியாளர் மட்டுமல்ல, சிறந்த இசை வல்லுநர், இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தவர். அவருடைய வாழ்க்கையில் சொல்லுவாங்க, என்ன சொன்னாங்கன்னா, அவர் செடி மலர் கொடிகள் அருகே சென்றால் அவைகளெல்லாம் உயிர்ப்பு பெற்று சிலிர்த்து சந்தோஷப்படுமாம். ஏனென்றால் அவர் அந்த செடிகளை நேசித்தார். ஆராய்ச்சி என்ற பெயரிலே அவைகளை வெட்டி சிதைத்து பண்ணாமல் அவர் நெருங்கி நேசித்து பழகிய காரணத்தினாலே அவைகளெல்லாம் விரிவடைந்து சந்தோஷப்படுமாம். அவருடைய காலகட்டத்திலேயே ஐரோப்பாவிலிருந்து வந்த ஒரு ஆராய்ச்சியாளர் ஜெகதீஷ் சந்திரபோஸினுடைய விஞ்ஞான மேன்மை அறிவதற்காக அவரோடு கலந்து ஆலோசிக்க வருவார். அவர் வந்த பொழுது இந்த செடிகள் அருகே சென்றால் இந்த செடிகளெல்லாம் சுருக்கி கொண்டனவாம், பயந்தனவாம். ஏனென்றால் இந்த ஆராய்ச்சியாளர் என்பவர் நம்மை கூறு போட்டு பிரித்து பார்த்து சிதைக்கின்றவர் ஜெகதீஷ் சந்திரபோஸ் அல்ல, அவரை போல் அல்ல என்பதை அந்த செடிகள் உணர்ந்ததாக சொல்லுகின்றார்கள். இது வாழ்க்கை குறிப்பாக நாம் படிக்கின்றோம் என்றால், ஒரு மனிதனிடத்திலே எந்த அளவு கருணையும் பரோபகாரமும் இருக்கின்றதோ அவைகள் அதிர்வுகளாக சுற்றுச்சூழலிலே சென்று தாக்கத்தை ஏற்படுத்தி பிற ஜீவராசிகள் உணரும் என்பதைத்தான் நாம் அறிகின்றோம். யானை வளர்ப்பவர்கள் சொல்லுவார்கள், யானை யாருக்கு கட்டுப்படும் என்றால் எந்த பாகன் உள்ளத்திலே சஞ்சலம் இல்லாமல் பயம் இல்லாமல் இருக்கிறானோ அவனுக்கு கட்டுப்படுமாம். ஒரு நொடியில் பாகன் பயப்படுகின்றான் என்ற உணர்வு யானை கிடைத்து விட்டால் பாகனை அடித்துவிடும் என்று சொல்லுகின்றார்கள். என்றால் நம்முடைய எண்ணம் கருணையும் அன்பும் பெருக்குகின்ற பொழுது அவை வெளிப்படுகின்றன. வாயால் சொல்ல வேண்டியதில்லை, ஆனால் நம்முடைய முகம், அசைவு, உணர்வு அந்த அதிர்வலையின் மூலமாக பிற ஜீவராசிகளும் உணர்ந்து கொண்டு நம்மிடம் பணிந்து அடங்கி வருகின்றன என்று சொல்லுகின்றார்கள். ஸ்ரீராமபெருமான் நடந்து செல்லுகின்ற பொழுது பிற ஜீவராசிகள் எல்லாம் அவர் காலடியிலே வந்து விழுந்து அவரோடு இணக்கமாக இருக்க ஆசைப்படுமாம். இப்படி பல்வேறு ஞானிகளை சொல்லலாம். ஞானிகள் எல்லாம், சாதுக்கள் எல்லாம் காட்டிலே போகும்பொழுது கூட அந்த கொடிய விலங்குகள் கூட அடிபணிந்து கூட வரும் என்று சொல்வார்கள். மிகச்சிறந்ததான் ஐயப்பன். ஐயப்பன் காட்டிலே வசித்தால் கூட புலிகள் எல்லாம் அவரோடு இணக்கமாக இருந்தன என்று படிக்கின்றோம். சுவாமி சிவானந்தர் இமாலயத்தில் இருக்கின்ற பொழுது அங்கே புலிகள் வந்தால் கூட அவரோடு இணக்கமாக இருந்து செல்லுமாம். ஏனென்றால் அவருடைய அந்த ஆன்ம சக்தியின் மூலமாக அன்பின் பெருக்கத்தால் எல்லா ஜீவராசிகளையும் அன்பால் அரவணைத்து கட்டுப்படுத்தி வைத்திருந்தார் என்பதையும் நாம் படிக்கின்றோம். இது அத்தனையுமே பார்த்தால் பாரத நாட்டினுடைய ஆன்ம ஒளியின் மேன்மை உணர முடிகின்றது. இதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் மிக அழகாக இந்த குறள் மூலம் விளக்குகின்றார். என்ன குறள் என்று இப்போது நாம் பார்க்கலாம். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்று புலால் மறுத்தல் அதிகாரத்தில் குறளாக ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அதாவது கொல்லாதவனாகவும் புலால் உண்ணாதவனாகவும் இருப்பவனை எல்லா உயிர்களும் வணங்கும் என்று சொல்லுகின்றார். கொல்லான் கொல்லாதவன், புலால் மறுத்தானை புலாலை மறுக்கின்றவனை, எனக்கு வேண்டாம்ப்பா என்று சொல்லுகின்றவனை கை கூப்பி எல்லா உயிரும் தொழும் என்று சொல்லுகின்றார். இது இயல்பாக ஏற்படுகின்ற விஷயம். தெய்வ நிலையில் வந்த ஒருவனை பிற ஜீவராசிகள் அந்த ஆன்ம வீச்சினால் ஈர்க்கப்பட்டு இயல்பாக கையெடுத்து கும்பிடுகின்ற நிலை வரும் என்று வள்ளுவர் உயர் ஆன்மீக நிலை நமக்கு சுட்டி காட்டுகின்றார். ஆகவே மிருகமாக இருந்த மனிதன் மனிதனாகவும், மனிதனாக இருந்த மனிதன் தேவ நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதைத்தான் வாழ்க்கையின் லட்சியமாக நம் ஆன்மீக பாரதம் சொல்லுகின்ற காரணத்தினாலே அந்த கருத்தை ஒட்டிதான் சராசரி மனிதனாக சீரழியாதே மனிதா, நீ உயர் சிந்தனைக்கு வா என்று வள்ளுவர் அழைக்கின்றார். அப்படி அழைக்கின்ற பொழுது பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுதுதான் இயல்பாக பரிணாம வளர்ச்சியில் உயர்வோம் என்று நினைவூர்த்தான் ஐயன் வள்ளுவர் புலாலை நீ சாப்பிடாமல் மறுத்துவிடு என்று சொல்கின்றார். அப்படி மறுத்துவிட்டால் நீ இயல்பாக இரு, உலகம் உன் காலடியில் விழும் என்று நமக்கு ஒரு உந்து சக்தியை கொடுக்கின்றார் என்று அறிகின்றோம். இப்படி வள்ளுவர் சொல்வதை கூடத்தான் மனு நீதியும் சொல்லுகின்றது. அதாவது பிராணிகளை கொல்லுதல், வருத்துதல் இவை செய்யாதவனாக இருந்தால் எல்லா உயிருக்கும் உற்றவனாகவும் எல்லா இன்பம் அடைவனாகவும் அந்த மனிதன் இருக்கின்றான் என்று மனு மனுநீதி சொல்லுகின்றது. மனு நீதி சொன்னதைத்தான் வள்ளுவர் சொல்லுகின்றார். இது பாரத நாட்டு சிந்தனை. கொல்லாமையும் புலால் உண்ணாமையும் இருந்தால் உயர்ந்தவனாக உலகம் மதித்து உன்னை தொழும் என்று நாம் அறிகின்றோம். அவ்வகையிலே உயர்ந்ததொரு வாழ்க்கை வாழ்வதற்கு தயார்படுத்திக் கொள்வோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.